என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
இந்த சீன் காமெடியாக இருந்தாலும் இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்குறீங்களா? அது என்னதாங்க, நம்ம டெய்லி லைஃப்பில் குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ரிஃபைண்ட் ஆயில்ஸோ இல்லை வந்து ஈவன் ஆர்கானிக் கோகோனட் ஆயில்ஸோ almost two hundred to five hundred rupees ஒரு லிட்டர். ஆனால் கவர்மெண்ட் நம்மளுக்காக சலுகையாக வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஆயில் கொடுத்துட்ருக்காங்க, பாம் ஆயில். ஆனால் அந்த பாம் ஆயில் நம்ம வாங்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பாம் ஆயில்னாவே நிறைய பேர் பயந்துக்கிறோம், உடம்புக்கு கெட்டதுக்கு, ஹார்ட்டுக்கு பிரச்சனை பண்ணிடும்னு நினச்சிக்கிறோம். இது மிகவும் தவறான ஒரு விஷயம். இப்பயே இதை மாற்றிக்கோங்க. பாம் ஆயில் உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய பாம் ஆயில் பார்த்தீங்கன்னா பாமோலின் கிரேடில் கொடுக்குறாங்க, எஃப்எஸ்எஸ்ஏஐ கைடன்ஸோட, fortified with vitamin A and D. அவங்க கொடுக்கக்கூடிய பாமோலின் கிரேடில் நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்குது, forty percent mono unsaturated fats இருக்குது and ten percent poly unsaturated fats இருக்குது. இது நம்ம கரெக்டாக மாடரேட் குவான்டிட்டியில் யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, ஹார்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தி. நம்ம முன்னாடியே சொல்லிட்டு இருக்கிறது இப்பயும் நான் சொல்கிறேன், சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து உங்களோட ஹார்ட்டுக்கு கெடுதல் கிடையாது. சில பேர்த்துக்கு மட்டும்தான் இது ஒரு பிரச்சனை கொடுக்கும், ஜென்ரல் பாப்புலேஷனுக்கு நல்லது தான். இவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஒரு ப்ராடக்டை கவர்மெண்ட் மலிவு விலையில் கொடுக்கும்போது அதையே நம்ம தட்டி கழிக்கணும்.